ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பொள்ளாச்சியில் இருக்க நம்ம வீட்டை சுற்றி பார்க்கலாம், வாங்க பார்க்கலாம். Welcome to kitchen food Tamil. இப்போ வந்து பொள்ளாச்சியில் இருக்க நம்ம வாடகை வீட்டை சுற்றி பார்த்தலாம். மொதல் அதை சொல்லிடணும்ல, இந்த மாதிரியே வச்சா சொந்த வீடு வைக்கணும் அப்படின்னு நான் நிறைய நாள் எங்கள் வீட்டுக்கார்ட்ட சொன்ன கனவு வீடுன்னு கூட சொல்லலாம். அழகான ஒரு குட்டி கார்டன் வச்சுருப்பாங்க, சூப்பராக இருக்கும். இந்த வீட்டுக்கு வந்து ஒரு வருஷம் ஆயிருச்சு. இப்போ இந்த வருஷம் ஃபுல்லாகவே பாதி ஃபங்க்ஷன் வந்து இந்த வீட்டில் தான் நாங்கள் கொண்டாடி இருப்போம். உண்மையிலேயே சூப்பராக இருக்கும். எல்லா பக்கமுமே ஓரளவு வீட்டை சுற்றி சிமெண்ட்டு போட்டிருப்பாங்க. அப்புறம் இந்த ஹாலை வந்து நான் சொல்லவே வேணாம், ஏன்னா சண்டே ஸ்பெஷலில் வர்ற ஹால் இது தாங்க. சூப்பராக இருக்கும். இந்த டைல்ஸு ஓட கலரு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். பர்டிகுலராக வெளியில் வந்து சமைக்கையில் அந்த திண்டில் உட்காந்து சமைக்கையில் அவ்வளோ சூப்பராக இருக்கும். அப்புறம் இது வந்து கிச்சனோட ரெண்டு வாசப்படி இருக்குது. நெட்டாக ஒரே ஹாலு, குட்டி வீடு தாங்க, பெருசாக இல்லை. ஆனால் வெளியில் சூப்பராக இருக்கும். எல்லா பக்கமும் சுற்றி தென்னந்தோப்பு, நடுவில் வீடுங்க. மொதல் அதை சொல்லிக்கிறேன். அதே மாதிரி இது வந்து கிச்சன் வாசப்படி. அப்புறம் ஃபஸ்ட்டு இந்த ஓவியத்தை சொல்லி உண்மையிலே பார்க்க சூப்பராக இருக்கும். இந்த லுக்கு பிடிச்சதே நான் இந்த வீட்டுக்கு வந்தேனே சொல்லலாம். முக்கியமாக இந்த கணபதியை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். எல்லாமே ஹவுஸ் ஓனர் வந்து பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. நம்ம வந்து சின்ன சின்ன டெக்கரேஷன் தான் நான் பண்ணியிருப்பேன். அப்புறம் வாங்க வீட்டுக்குள்ளே போயிடலாம். ஒரே ஹால் தாங்க, நெட்டாக இருக்கும். அதை வந்து ரூமாக தடுத்திருப்பாங்க. ரொம்ப சிம்பிளாக இருக்கும். சொல்லணும்னா இது வந்து ஆஸ்பிரா சீட்டு தாங்க. ஆனால் அந்த ஒர்க்கு வந்து சூப்பராக பண்ணியிருப்பாங்க, ரொம்ப அழகாக இருக்கும். ஒவ்வொரு டிசைனும் அந்த அண்ணன் பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. உண்மையிலேயே சூப்பர்னு சொல்லுவேன். கட்டுனா இப்படி ஒரு வீட்டை சிம்பிளாக கட்டணும் அப்படின்னு தான் கண்டிப்பாக தோணும். அப்புறம் நம்ம ரைனோவோட சில்வர் பட்டன் சேனலே போனாலும் சில்வர் பட்டனை பார்த்து ஒரு ஆறுதல். சரி வாங்க போகலாம். இது வந்து பெட்ரூம்னு சொல்லுவாங்க. நாங்கள் வந்து ஹாலாக தான் யூஸ் பண்ணுறோம். அம்மாவுக்கு பிடிச்ச டேப் கார்டு நான் சின்ன பிள்ளையிலேருந்தே இருக்குது. அம்மா எப்பயுமே எப்பவும் தான் கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. இப்போ கிச்சனுக்கு போயிடலாம். அப்புறம் எப்பயும் போல் கிச்சன் நீங்கள் வழக்கமாக பார்த்துருப்பீங்க. அவ்வளோதாங்க நம்ம வீடு. முக்கியமாக வந்து ஃப்ரிட்ஜு கிடையாது, வாஷிங் மிஷின் கிடையாது, கட்டில் மெத்தை கிடையாது. இயற்கையோட இயற்கையாக இருக்கிறோன்னு கூட கண்டிப்பாக சொல்லுவேன். திங் அதாவது பாத்திரங்கள் தான் அதிகமாக இருக்கும். இதுக்கே அம்மா சத்தம் போடுவாங்க, இவ்வளோ பாத்திரம் எதுக்கு யூஸ் பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு. இதில் வந்து கொஞ்சம் துணிமணிகள் வச்சுருக்கேன். ஏன்னா பீரோ கிடையாது, அதனால் ஓப்பன் பண்ண வேண்டாம். கொஞ்சம் கஜ கஜன்னு இருக்கும். ஏன்னா பசங்கன்றனால எப்படி க்ளீனாக வச்சாலும் மறுபடியும் அந்த மாதிரி ஆக்கிடுவாங்க. அப்புறம் எப்பயும் போல் வெளியில் நீங்கள் பார்க்குற மாதிரி டெய்லியும் கழுவுறது என்னோடய வேலை. எப்பயுமே வீட்டை நீட்டாக வச்சுக்கிறணும் அப்படின்னு நான் நினப்பேன். பாத்ரூம் வந்து வெளியிலதே இருக்குது. டாய்லெட் தனியாக இருக்கும், குளிக்கிற ரூம் தனியாக இருக்கும்.
இந்த சிமெண்ட் போட்டிருக்கிறதுல நல்லா காய போடுறதுக்கு வசதியாக இருக்கும். மொட்டை மாடி இல்லை அப்படின்ற ஃபீலே இருக்காது, சூப்பராக இருக்கும். இங்கே வந்து நிறைய வல்லாரக்கீரை ஃபுல்லாக வச்சுருந்தாங்க. அதை வந்து நான் கொஞ்சம் கட் பண்ணிவிட்டு இப்போ வந்து காய்கறிகள் கொஞ்சம் நான் வந்து வச்சுருக்கேன். அவங்க ஃபுல் அண்ட் ஃபுல் வல்லாரக்கீரை வச்சுருந்தாங்க. நாங்கள் அதை பிடுங்குறதே இல்லை. இது வந்து வல்லாரக்கீரையா அப்படின்னு ஒரு சின்ன டவுட் வேறு இருந்துச்சு. நான் வந்து கத்திரி செடி, அப்புறம் மிளகாய் செடி, அவரை செடி அந்த மாதிரி தான் வச்சுருக்கேன். கொஞ்சம் கார்டனை அப்பப்போ நிறைய பண்ணணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். பார்க்கலாம் எப்படின்ட்டு. அப்புறம் இவங்கள பற்றி சொல்லியே ஆகணும். எங்கிட்டு திரும்பினாலும் காலையிலையும் சாயந்தரமே இவங்களோட சத்தம் எப்பயுமே கேட்டுக்கிட்டே இருக்கும். உண்மையிலே இந்த வீட்டை விட்டு போகிறதுக்கு எனக்கு மனசே இல்லை அப்படின்னா இவங்களும் ஒரு காரணம்னு கண்டிப்பாக சொல்லுவேன். ரொம்ப அமைதியாக இருக்குங்க. கார் சத்தம், பைக் சத்தம் அந்த மாதிரி சத்தமே இல்லாமல் ரொம்ப அமைதியாக அழகாக இருக்கும். அப்புறம் இந்த வீட்டை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்ட்டு சொல்லுங்கள் கமெண்ட்டில். எங்கிட்டு திரும்பினாலும் இவங்க தான் இருப்பாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குல்ல. பொள்ளாச்சிக்கு வந்து மூணு வருஷம் ஆயிடுச்சு. தம்பியை காலேஜுக்காக இங்கே வந்து செட்டில் ஆகலாம்னு சொல்லி வந்தது. ஆனால் இந்த வீட்டுக்கு வந்து ஒரு வருஷம் ஆயிடுச்சு. உண்மையிலேயே சூப்பரான வீடு, தனிமையான வீடுன்னு சொல்லுவேன். ஏன்னா சுற்றி தென்னை மரம், வாழை மரம் இப்படி மரங்கள் தான் அதிகமாக இருக்கும். ரொம்ப அமைதியாகவும் இருக்கும். மயில்களோட சத்தத்தை கேட்கையில் அவ்வளோ மனசுக்கு இதமாக இருக்கும். எப்பயுமே இங்கிட்டு திரும்பினா அவங்க வருவாங்க, அங்கிட்டு திரும்பினா அவங்க வருவாங்க. உண்மையிலேயே சூப்பராக இருக்கும். இதில் வந்து நான் நைட் வேவ் காமிக்கிறேன் பாருங்கள், சூப்பராக இருக்கும். அந்த நிலா வெளிச்சத்தில் நிலா சோறு சாப்பிடையில வேறு லெவலாக இருக்குங்க. உண்மையிலேயே ரொம்ப பிடிச்ச வீடுன்னு கூட சொல்லுவேன். வீடியோ லென்த்தாக போய்கிட்டே இருக்குது, என்னடா பேசிக்கிட்டே இருக்காளேன்னு நினைக்காதீங்க. சரிங்க, இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீட்டை பற்றி ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.